அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய அன்பு வணக்கங்கள். தமிழ் மறை தந்த வள்ளுவப் பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அங்கவியல் என்னும் தொகுதியில் 71வது அதிகாரம் குறிப்பறிதல். ஏற்கனவே நாம் பார்த்தோம். அரசியல் என்ற பிரிவிலே அங்கவியல் என்பதை குறித்து அரசியலினுடைய அங்கமாகிய மன்னன், மன்னரை சேர்ந்த மக்கள், மன்னரை சேர்ந்த அமைச்சர்கள், இது போன்ற அங்கங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், அரசன் எப்படி நடக்க வேண்டும், அரசனோடு துணை இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எப்படி நடக்க வேண்டும், தூதன் எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் விரிவாக கூறிய வள்ளுவ பெருந்தொகை சென்ற அதிகாரத்திலே மன்னரை சேர்ந்தொழுகல் என்பதை மிக தெளிவாக விளக்கினார். மன்னரை சேர்ந்து மன்னரோடு நெருங்கி பழகும் போது அல்லது மன்னரோடு நெருக்கமாக இருக்கும் பொழுது அல்லது அவரோடு சேர்ந்து அரசாங்க வேலையை செய்யும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று, எப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை போன அதிகாரத்தில் விளக்கினார். இப்பொழுது குறிப்பறிதல். ஒருவருடைய முகக்குறிப்பை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பை அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பறிதல். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கனி. ஒருவன் சொல்வதன் முன்பாகவே குறிப்பால் அவன் கருத்தை அறியக்கூடியவன் வற்றாத கடலால் சூழப்பெற்றுள்ள உலகத்திற்கே அணிகலன் ஆவான். ஐயப்படா அது அகத்தத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். கொஞ்சமும் ஐயப்படாத வகையிலே பிறர் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை உணர்ந்து கொள்ளக்கூடியவனை தெய்வத்தோடு சமமாக கொள்ளுதல் வேண்டும். குறிப்பீர் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கடுத்தும் கொளல். ஒருவது முகக்குறிப்பினாலேயே அவரது கருத்துக்களை உணர்கின்றவரை உறுப்பினுள் எதனை கொடுத்தேனும் துணையாக்கிக் கொள்ளல் வேண்டும்.
குறித்தது கூறாமை கொள்வரோடனை உறுப்போர் அனையரால் வேறு. தாம் செய்வதற்குறித்த ஒரு செயலை கொள்வதற்கு முன்பாகவே குறிப்பால் அறிந்து செய்பவர்களோடு பிறர் நிலையால் ஒத்தாமல் பயனால் ஒப்பாகார். குறிப்பிற் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். ஒருவர் கருத்தை குறிப்பால் காட்டிய போது அதனை உணராமல் இருந்தால் உறுப்புகளுக்குள் கண் என்பது என்ன பயனை செய்வதாகுமோ? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். தன்னை அடுத்திருக்கும் ஓர் உருவத்தை தன்னிடத்தே காட்டும் பளிங்கை போல் ஒருவர் நெஞ்சம் கடுத்ததனை அவர் முகமும் தெளிவாக காட்டிவிடும். முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முதுவத்தரும். முகத்தை காட்டிலும் அறிவால் மிக்கது வேறு ஏதும் உண்டோ? உள்ளம் மகிழ்ந்தாலும் சினத்தாலும் தான் முந்திக் கொண்டு அதனை வெளியே காட்டிவிடும். முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி கற்றது உணர்வாக பெறின். முகத்தோற்றத்தால் ஒருவருக்கு நேர்ந்த துயரத்தை உணர்பவரை துணையாக அடைந்தால் அவர் எதிரே நின்றாலே போதும், எதுவுமே சொல்ல வேண்டாம். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணில் வகையை உணர்வா பெறின். கண் பார்வையால் கருத்தை வகைப்படுத்தி உணர்பவரை துணையாக பெற்றால் ஒருவரது பகைமையையும் நட்பையும் அவரது கண்களே நமக்கு சொல்லிவிடும். நுண்ணியர் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நுண்ணறிவு உடையோம் என்பவர் பிறரை அனைத்தறியும் அளவுகோல் யாதன ஆராயுங்காலத்து அப்பிறரது கண்ணல்லாமல் பேர உறுப்புக்கள் எதுவும் இல்லை. அருமையான குறள் அதிகாரம் இது. குறிப்பறிதல். இது ரெண்டு விதமாக இதை பார்க்கலாம். ஒருவன் மனதில் நினைக்கக்கூடியதை அவனுடைய கண்கள் காட்டிவிடும் அல்லது முகம் காட்டிவிடும். ஒருவர் சோகமான நிலையில் இருக்கார். அவர் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு சோகத்தில் இருக்கேன்னு சொல்ல வேண்டாம். அவருடைய முகத்தோற்றமே நாம் குறிப்பால் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் சந்தோஷமாக இருக்காரா, அரசனே இருக்கான், சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கானா, அதே முகத்தை வச்சே தெரிந்து. அதான் அடுத்தது காட்டும் பளிங்கு போலனால் கடுத்தது காட்டும் முகம். அவனுடைய முகத்தினுடைய கண்ணாடி எப்படி நம்முடைய உருவத்தை எப்படி பிரதிபலிக்கிறதோ, நம்ம கண்ணாடி முன்னால் நின்று சிரித்து கொண்டிருந்தால் அதுவும் சிரித்தாக காட்டும். நம்ம சோகமாக இருந்தோன்னா அது சோகமாக காட்டும். அதே போன்று ஒருவனுடைய முகம் என்பது அகத்தினுடைய கண்ணாடி தான் முகம்.
அவன் அகத்துக்குள்ள சந்தோஷமாக இருக்கான்னா அவனுடைய முகத்தில் சந்தோஷத்துக்குரிய அறிகுறி தென்படும். கோபமாக இருந்தான்னா கோபத்துக்குரிய அறிகுறி முகத்திலேயே காட்டிடும். அந்த குறிப்பை உணரக்கூடிய தன்மை இருப்பவர்கள் இந்த உலகத்தில் எப்பொழுதுமே வெற்றி பெறுவார்கள். அதுதான் வள்ளுவர் முதல் குறளில் சொல்கிறார். உலகமே அதுக்கு ஈடாகாது அப்படி உணர்பவர்கள். அப்படி உணரக்கூடிய தன்மை உடையவர்களை நாம் அருகில் வைத்து கொள்ள வேண்டும். வைத்து கொண்டால் நாம் எந்த பிரச்சனையும் சமாளித்து விடலாம். இதுக்கு ரெண்டு மூணு அர்த்தமாக சொல்லலாம். அதாவது ஒன்று, குறிப்பால் உணர்த்துபவர்கள். சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு கண் ஜாடையிலேயே சொல்லுவார்கள், இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னு. அந்த குறிப்பால் உணர்த்தக்கூடியதும் ஒரு சக்தி, அந்த குறிப்பை உணர்வதும் ஒரு சக்தி. சில பேர் குறிப்பாலேயே சில விஷயங்களை உணர்த்தி விடுவார்கள், வாயினால் சொல்ல மாட்டாங்க இதை செய்ய செய்யாதன்னு. அவருடைய முக பாவனையிலேயே நமக்கு தெரிந்து விடும் இதில் அவருக்கு சம்மதம் இருக்குது சம்மதம் இல்லைன்னு. அதையும் மீறி அவர் குறிப்பால் உணர்த்தினார் என்றால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமையும் நமக்கு இருக்கணும். அப்போ குறிப்பால் உணர்த்தக்கூடிய திறமையும் வேண்டும், குறிப்பை உணரக்கூடிய திறமையும் வேணும். இதுதான் குறிப்பறிதல்ங்கிறது. ரெண்டு பேருக்கும் அது பொருந்தும். ஒரு செயலை செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை முகஜாடையிலேயே கண் ஜாடையிலேயே குறிப்பால் உணர்த்திவிட முடியும். அது ஒரு திறமை. சரி, அவர் உணர்த்தல்ல, அவருடைய முகத்தினுடைய நோக்கத்தை வைத்து முகத்தில் முகம் காட்டக்கூடிய, ஏன்னா சொல்லிட்டார், அடுத்தது காட்டும் பழகி போலனால் கடுத்தது காட்டும் முகம்னு. அவர் சந்தோஷமாக இருக்காரா, கோபமாக இருக்காரா, வருத்தமாக இருக்காரா என்பதை அந்த முகம் காட்டிடும். அந்த முகம் காட்டக்கூடிய குறிப்பை உணர்வதும் ஒரு குறிப்பறிதல். குறிப்பை அறிவித்தல், குறிப்பு அறிதல், இது ரெண்டும் திறமையான விஷயம். இது ராமாயணத்தில் இருக்கானா இருக்குது. ஏற்கனவே சொன்னதாக இருந்தாலும் இதுக்காக சொல்கிறேன். அனுமன் போயிட்டு வரார். வந்த உடனே ராமன் அனுமன் என்ன சொல்ல போகிறாருங்கிற ஆர்வலோடு இருக்கார். போய் சீதையை பார்த்தாரா என்னன்னு. அனுமன் வந்த உடனே கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால்.
கற்பினுக்கு அணியாக, அதான் அழகாக சொல்லும்போது சொல்லுவார், விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேனல்லேன். இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பென்னும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். இந்த நாளே வரியில ஆஞ்சநேய சுவாமி போய் பார்த்துட்டு வந்த செய்திகளை பூரா சொல்லிட்டார். விற்பெரும் தடந்தோள் வீர அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராமனை புகழ்றார். விற்களை வில்லை பெற்றிருக்கக்கூடிய தடந்தோள்களுடைய வீரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போருக்கு தயாராகிக்கொள். வீங்கு நீர் இலங்கை வெற்பில், நான் போன இடத்துல எப்படி இருக்குன்னா, இலங்கை எப்படிப்பட்டதுன்னா சுற்றி நீரும் மலையும் சூடப்பட்ட வீங்கு நீர் இலங்கை வெற்பில். அடுத்த நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். அப்போ ஒரு பெண்ணாக நீ பார்த்துட்டு வர சொன்னது ஒரு பெண்ணை பெண்ணாக பார்க்கவில்லை சீதையை. இப்பிறப்பு என்பதென்றும் நான் இந்த பிறவி எடுத்ததுக்குரிய பயனையும் இரும்புறை என்பதொன்றும் கற்பரும் பயனொன்றும் கருணிடம் புரிய கண்டேன். அப்போ சீதை சோகமாக இருக்கா, அதே நேரத்தில் தன்னுடைய கற்புக்கு எந்த பங்கமும் இல்லாமல் இருக்கிறாள் என்பதை குறிப்பாக ராமா தான் என்ன சொல்லுவோம், வந்த உடனே ஒரே சந்தோஷமாக ஆடுவோம் பாடுவோம் குதிப்போம், அந்த மாதிரி இல்லை. அவர் வந்த உடனே அவர் செய்தியிலேயே குறிப்பாலேயே ராமனுக்கு இத்தனை செய்திகளையும் ஒரே நாளே வரியில் உணர்த்துகிறார். ராமனுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் குறிப்பால் உணர்ந்தவர் ஆஞ்சநேயர். ஏற்கனவே இதில் நம்முடைய குரு பரம்பரையில் சொன்னேன், ராமானுஜர் கூரத்தாழ்வான போய் திருவரங்க கோயிலுடைய பொறுப்பு ஏற்கணுங்கிறக்காக கூரத்தாழ்வான போய் ஒரு அந்த அதிகாரியுடைய வீட்டுக்கு அவருடைய தகப்பனாருடைய திதிக்காக அனுப்புகிறார். ராமானுஜர் சொல்லலை, எந்த இதுவும் சொல்லலை, போய் அவர் வீட்டில் திதி நடக்குது, அதை செய்வதற்கு ஆள் இல்லை, அதனால் குரேசரே நீங்கள் போய் நடத்திட்டு வாங்கோனார். கூரத்தாழ்வான் போகிறான்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கேன். கூரத்தாழ்வான் போய் அந்த திதியெல்லாம் நடத்தி வைக்கிறார். ரொம்ப சந்தோஷப்பட்ட உடனே அவர் நிறைய தட்சணை கொடுக்குறார். கூரத்தாழ்வான் திருப்தி சொல்லலை, ஏன்னா திருப்தி சொல்லணும் தட்சணை வாங்கிட்டு.
நிறைய பணங்களையும் வஸ்திரங்களையும் கொடுக்குறார், ஆனாலும் திருப்தி சொல்லலை. இப்போ இவர் திருப்தி சொல்லாவிட்டால் அவர் திதி பண்ணது பிரயோஜனம்லாம் போகும். அதனால் அந்த கோயில் நிர்வாகத்தில் உள்ளவர் கேட்குறார், எதை சொன்னால் நீங்கள் திருப்தி அடைவீங்க அப்படின்னா, அந்த மடத்து நிர்வாகத்தை, அந்த கோவில் நிர்வாக சாவியை என்கிட்ட கொடுக்கணும்னார். வேறு வழி இல்லாமல் சாவியை கொடுத்தார். நிறைய ஐஸ்வர்ய பொருள்களையும் பணத்தையும் கொடுத்தார். அதையெல்லாம் வர்ற வழியில் இருக்கிறவர்களுக்கு கொடுத்து விட்டு சாவியை மாத்திரம் கொண்டு போய் உடையவருடைய திருவடியில் வைத்து வணங்கினார். ராமானுஜருக்கு ஒரே ஆச்சரியம். என்ன கூரேசரே, என்ன சாவியை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னார். சுவாமி, உங்களுடைய உள்ள கிடக்க எனக்கு தெரியும். அந்த திருவரங்க கோயில் நிர்வாகம் நம்ம கைக்கு வரணும்னு நீங்கள் விரும்பினீங்கள். என்ன, அதனால தான் என்னை அனுப்பி அந்த காரியத்தை நடத்தி, இல்லாட்டி வேறு யாரையாவது அனுப்பியிருக்கலாம். ஆகவே நான் போய் அந்த சாவியை வாங்கி கொண்டு வந்து விட்டேன். சரி, அப்புறம் கேட்குறார், அப்போ ஏதாவது நகை இது வஸ்திரங்கள் பணமெல்லாம் கொடுத்துருப்பாரே சுவாமி, நமக்கு எதுக்கு அது? அதனால் கஷ்டப்படுறவங்களுக்கு அதை கொடுத்து விட்டேன். இப்போ கூரேசர் ராமானுஜருடைய உள்ள கிடக்கையை இவர் வாயினால் திறந்து சொல்லவே இல்லை, வாய் திறந்து சொல்லலை. போய் மடத்து சாவியை வாங்கிக்கணும். இவர் சொன்னது என்ன? போய் அந்த சிரார்த்தத்தை நடத்திட்டு வாங்கோனார். இவருடைய உள்ள குறிப்பை ராமானுஜர் உணர்த்தினார் கூரேசருக்கு. ஆனால் வாயினால் சொல்லலை. அந்த குறிப்பை உணர்ந்து நடந்து கொண்டதால் கூரேசர் நம்மால் இன்றும் புகழப்படுகிறார். அதனால் இதுக்கு தான் அவர் என்ன, வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, இந்த குறிப்பறிந்து செயல்படக்கூடியவர்களை நாம் துணையாக வைத்து கொள்ள வேண்டும். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நண்பனாக வைத்து கொள்ள வேண்டும், பணியாளாக வைத்து கொள்ள வேண்டும், ஆலோசகராக வைத்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அவர்களோடு உறவு கொள்ள வேண்டும். குறிப்பறிந்து செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களை நாம் ஒருபோதும் புறந்தள்ளி விடக்கூடாது. அதே மாதிரி பலர் குறிப்பினால் சில செயல்களை நமக்கு வெளிப்படுத்துவார்கள். அவர்களோடு உறவு கொண்டால் நமக்கு குறிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்படும். அதுதான் வள்ளுவர் பெருந்தகை குறிப்பறிதல் என்ற தகுதியை இன்னும் ராமாயணத்திலேயும் இருக்குது, மகாபாரதத்தில் நிறைய குறிப்பறிதல் காட்சிகள் நிறைய இருக்கும். கிருஷ்ணன் பல நேரங்களில் குறிப்பால் உணர்த்துவான்.
தான் கடவுள் என்பதையே குறிப்பால் தான் உணர்த்தினான். ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் குறிப்பால் நான் பகவானுடைய அவதாரம் என்பதை உணர்த்தினான் என்பதை, அந்த குறிப்பால் அவன் உணர்த்தியதை உணர்ந்தவர்கள் சில பேர் தான். நெருக்கமாக இருந்த பலருக்கும் தெரியாது. ஆனால் அந்த குறிப்பால் உணர்த்திய அந்த விஷயத்தை உணர்ந்து கொண்டவர்கள் அவனை தெய்வமாக போற்றி உயர்வடைந்தார்கள். ஆகவே குறிப்பால் உணர்த்துதல் என்பது ஒரு பெரும் கலை. அந்த குறிப்பை உணர்ந்து செயல்படுதல் என்பது மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல் உள்ளவரை நாம் நமக்கு அருகில் வைத்து கொள்ள வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தின் மூலமாக காட்டுகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலொரும்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரெம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்புரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.